வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சட்டவிரோத சூதாட்ட செயலி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த கேம்லிங் ஆப்ஸு, அதனுடைய விளம்பரத்தில் நடித்ததாக 29 நடிகர் நடிகைகள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த 29 நடிகர் நடிகைகளில் ஒருத்தர் யாரு தெரியுமா? பிரகாஷ்ராஜ். அந்த 29 பேரில் ஒருத்தர். எதுக்கெடுத்தாலும் புரட்சி, ஜனநாயகம் அப்படி இப்படின்னு பேசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுவார்ல, இவர் சூதாட்ட விளம்பரத்தில் வந்து அந்த ஆப் விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்காராம். இப்போ இடி வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. என்ன இது அப்படின்னு பிரகாஷ்ராஜை டேக் பண்ணி பொதுமக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான அதிரடி ரிப்போர்ட், வேதனையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணத்தை முடித்து இப்ப தாயகம் திரும்பியிருக்காரு. நமீபியால பிரைம் மினிஸ்டருக்கு அந்த நமீபியா நாட்டுடைய உயர்ந்தபட்ச விருதை நம்ம பிஎம்க்கு வழங்கியிருக்காங்க. மேலும் நமீபியா நாட்டுடைய பாராளுமன்றத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. நமீபியா பார்லிமெண்ட்ல பேசினதோட சேர்த்து இது 17th டைமா 17 வாட்டி பிரதமர் மோடி வெளிநாட்டை சேர்ந்த பாராளுமன்றத்தில் பேசுறது இது 17வது முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கத்து காங்கிரஸுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ் காந்தி, காங்கிரஸுடைய பிரதமர்கள் இருக்காங்களே, அவங்க வெளிநாட்டு பாராளுமன்றத்தில் பேசினது எல்லாத்தையும் நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தாலும் மோடிக்கு ஈக்குவலாக தான் வர முடியுது. மோடி ஒரு ஆளா 17 பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு வெளிநாட்டு பாராளுமன்றத்தில். ஆனால் காங்கிரஸுடைய பிரதமர்கள் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தாலும் அதே 17 தான் வருது. காங்கிரஸுடைய பிரதமர்கள் ஒரு 4-5 டெக்கேட் எடுத்துக்கிட்டதை பிரதமர் ஒரே டெக்கேட்ல முடிச்சு காமிச்சிருக்காரு, சமன் செஞ்சிருக்காரு அந்த சாதனையை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி மட்டும் 17 டைம் வந்து வெளிநாட்டு பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. மன்மோகன் சிங் அவர்கள் 7 டைமு, இந்திரா காந்தி அவர்கள் 4 டைமு, நேரு 3 முறை, ராஜீவ் காந்தி 2 முறை, PV Narasimha Rao இருக்கார்ல அவர் 1 முறை. அப்போது காங்கிரஸுடைய பிரதமர்கள் எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா 17 வாட்டி, பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் 17 வாட்டி. வெளிநாட்டு பாராளுமன்றத்தில் இன்னொரு நாட்டு தலைவர் பேசுறது அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு மோடி 17 வாட்டி பேசியிருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பாப்புலாரிட்டி வளர்ந்துருக்கு, இந்தியாவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காருல்ல, அப்போ கோயம்புத்தூர் ரீஜியனில் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. என்னன்னா, பக்தர்கள் கோவில் உண்டியலில் பணத்தை போடுறாங்களே, கோவிலுக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை எடுத்து கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா அதை வச்சு காலேஜ் கட்டுது, இது சதி செயல் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச, அதுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, கபாலீஸ்வரர் கலை கல்லூரி மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களும் பெற்றோர்களும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் ஒரு பக்கத்து செய்திகளை வெளியிடுறாங்க. கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போராட்டம் நடத்தினது திமுகவுடைய மாணவர் அணியை சேர்ந்த யாராவது இருக்கும், ஆனால் ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மாணவர்களும் போராடின மாதிரி எப்படி நியூஸ் வெளியிடுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் அப்படின்னு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சு சரியா தப்பா? என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சரியான பேச்சாக தான் பார்க்குறேன். கோவில் உண்டியல்ல பக்தர்கள் எதுக்காக பணம் போடுறாங்க? கோவிலுக்கு போய் சேரும், அந்த கடவுளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான், அதை நினச்சி தான் பக்தர்கள் வந்து உண்டியல்ல பணம் போடுறது. அதை எடுத்து திட்டங்களை வந்து நிறைவேற்றுறது, அதை எடுத்து ஒரு காலேஜ் கட்டுறது அப்படிங்கிறது சரியா? கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவோ நிதி ஆதாரங்கள் இருக்குது. அதில் வரக்கூடிய பணத்தை எடுத்து அவங்க எவ்வளோ காலேஜ் வேணால் கட்டலாம், எவ்வளோ ஸ்கூல்ஸ் வேணால் கட்டலாம், எவ்வளவு திட்டங்களை வேணாலும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு கோவிலில் வரக்கூடிய பணத்தை எடுத்து ஒரு காலேஜ் கட்டுறது அப்படிங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இன்னும் தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே எவ்வளவோ கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் புதுப்பிக்கப்படாமல் அடிப்படை வசதிகளே இல்லாமல் எவ்வளவோ கோவில்கள் இருக்குது. அதெல்லாம் சரி செய்யலாம். கோவில்களில் இருக்கக்கூடிய சேதங்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய பணிகளை வந்து பார்க்கலாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சு எல்லாமே ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே 30,000க்கும் மேற்பட்ட கோவில்கள் தமிழகத்தில் இருக்கு. எல்லா கோவிலும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக மாற்றிட்டோம், எல்லா கோவில்கள்லையும் அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் ஸ்கூல் கட்டுறது காலேஜ் கட்டுறதுல தப்பு கிடையாது. இன்னும் கோவில்களே நிறைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கப்படாமல் புனரமைக்கப்படாமல் இருக்கு. அதை பண்ணாமல் அதை விட்டுட்டு இதை பண்ணுறது வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் தவறு தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவோ நிதி ஆதாரங்கள் இருக்கு. இன்னைக்கு கவர்மெண்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்குறாங்க. அவ்வளவு ஹியூஜான அமௌண்ட் வந்து கடன் வாங்குறாங்களே, அதுல இருந்து ஏகப்பட்ட ஸ்கூல்ஸு ஏகப்பட்ட காலேஜஸை வந்து கட்டலாம். டாஸ்மாக் கடைகள், மதுபான கடைகள் இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு ரெவன்யூ கிடைக்குது டாஸ்மாக்ல இருந்து மட்டும். அதுலேருந்து எவ்வளவோ கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடி ரூபாய்க்கு பில்டிங்ஸ் வந்து கட்டலாம், காலேஜஸ் கட்டலாம். அதெல்லாம் விட்டுட்டு கோவில் பணத்திலிருந்து கட்டுறது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கோவிலுக்கான பேசிக் நீட்ஸை இன்னும் சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் கவர்மெண்ட் இருக்கு. அதை பண்ணுறதுக்கு முன்பாக இதை வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதில் அதிமுக மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு. என்னன்னா, இதே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது 2017 பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாக கட்டிடம் அப்படிங்கிறத ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து திறக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திறந்து வைக்கிறாரு. இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இதே விஷயத்தை இதே தவிர அவங்களும் பண்ணியிருக்காங்க, திமுகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுக ஈக்குவல் டு அதிமுக. ஹிந்து சமய அறநிலைத்துறையுடைய பிடியிலிருந்து கோவில்களை வந்து ஃப்ரீ பண்ணால் மட்டும்தான் இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத அண்ணாமலை டே 1ல இருந்து சொல்லிக்கிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் எப்போ சொல்யூஷன் கிடைக்கும்? திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இல்லாமல் வேற ஏதாவது ஒரு ஆட்சி மலர்ந்தால் மட்டும்தான் இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.